அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ், யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பிதா வ குல்லு பிதஅத்தின் லாலா வ குல்லு லாலாத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளின் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறைகள் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்து வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, நேர்மையாக சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கும் அவன் தூதரும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நாம் நாள்தோறும் திருக்குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதுபோல் நேற்று ஒரு தலைப்புக்கு விளக்கம் பார்த்தோம். ஆனால் அந்த தலைப்பு ஏன் பரிசோதனை செய்துவிட்டு அந்த தலைப்பை திரும்பவும் யூடியூபால் நம்மளுக்கு கொடுக்க முடியவில்லை. அந்த தலைப்பை அவர்கள் யாராவது ரிப்போர்ட் அடித்தார்கள் என்று தெரியவில்லை. அந்த தலைப்பே வரவில்லை. அதனால தான் நான் குழம்பி வேறு மாதிரியாக பேசி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நானும் தேடி தேடி பார்க்குறேன், அந்த தலைப்பே காணும். நேற்று பேசின தலைப்பு இல்லை. நேற்று அழகாக நிறைய பேருக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருந்தேன். அது எது என்னாச்சுன்னு தெரியல, சுத்தமாக காணும், அந்த தலைப்பையே காணும். மரண சாசனத்தை பற்றிய மரண சாசனத்தை மாற்றிய வாரிசுரிமை சட்டம், இதை தான் நேற்று படித்தேன். நேற்று ஒருத்தர் கேள்வி கேட்டார், உங்களுடைய மதத்தை நீங்கள் திணிக்கிறீர்களா என்று கேள்வி கேட்டார். அதற்கு அவருக்கு பதில் சொன்னேன். அது என்னாச்சுன்னு தெரியல, அந்த நேரலையே காணும். சரி, மறுபடியும் அதையே தான் சொல்ல வேண்டிய கடமையாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது இன்றும் அதையே பார்ப்போம். மரண சாசனத்தை மாற்றிய வாரிசுரிமை சட்டம் குர்ஆனில் 2வது அத்தியாயம் 180வது வசனம், 2வது அத்தியாயம் 240 வசனம், 4வது அத்தியாயம் 11வது வசனம், 12வது வசனம், 5வது அத்தியாயம் 106வது வசனம் மரண சாசனம் செய்வது குறித்தும் வாரிசுரிமை குறித்தும் பேசுகின்றன. வாரிசுரிமை சட்டம் அருளப்படுவதற்கு முன்னால் மரண சாசனம் செய்வது கடமையாக்கப்பட்டிருந்தது என்று 2வது அத்தியாயம் 180வது வசனம், 2வது அத்தியாயம் 240வது வசனம் ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. எந்தெந்த உறவினருக்கு எவ்வளவு சொத்துக்கள் கிடைக்கும் என்ற சட்டம் 4வது அத்தியாயம் 11வது வசனம் மற்றும் 12வது வசனங்களிலும், 4வது அத்தியாயம் 176வது வசனங்களிலும் அருளப்பட்ட பின் மரண சாசனம் எழுதுவது கடமை இல்லை என்று ஆகிவிட்டது. மரண சாசனம் செய்யும் கடமை நீக்கப்பட்டாலும் ஒருவர் விரும்பினால் தமது சொத்துக்கள் குறித்து மரண சாசனம் செய்வதற்கு அனுமதி உள்ளது. திருக்குர்ஆன் 4வது அத்தியாயம் 11வது வசனம் 12வது வசனங்களில் சொத்தை பங்கிடுவதற்கு முன் மரண சாசனத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று குறிப்பிடப்படுவதிலிருந்து இதனை அறியலாம். ஆயினும் இவ்வாறு செய்யும் மரண சாசனம் மூன்றில் ஒரு பகுதியை தாண்டக்கூடாது. 3 லட்சம் ரூபாய் சொத்துக்களை விற்று செல்பவர் 1 லட்சம் ரூபாய் அளவுக்குத்தான் மரண சாசனம் செய்யும் உரிமை படைத்துள்ளார். ஒரு முழு சொத்துக்கும் மரண சாசனம் எழுதி வைத்தாலும் மூன்றில் ஒரு பங்கு அளவுக்குத்தான் அது செல்லும். எஞ்சியவை இஸ்லாம் கூறும் முறைப்படி வாரிசுகளுக்கு பங்கிடப்படும். நான் எனது முழு சொத்தையும் அறப்பணிகளுக்காக மரணசாசனம் செய்யட்டுமா என்று சஹூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபோது, மூன்றில் ஒரு பகுதி அளவு செய், அதுவே அதிகம்தான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரில் இந்த விஷயத்தை 3936, 4409, 5668, 6373 எனவே ஆகிய ஹதீஸ்களில். எனவே உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பொது காரியங்களுக்கும் மரண சாசனம் செய்வோர் 33% மிகாத வகையில் வசியத்து செய்யணும் மரண சாசனம் செய்யலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மகன் மேலே இருக்கிற கோபத்தினாலும் குடும்பத்தில் இருக்கிற கோபத்தினாலும் சொத்தெல்லாம் கொண்டு போய் தானம் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்கிறது இஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் அல்லாஹ் சட்டத்தை உருவாக்கி இருக்கிறான். அதனால் மரண சாசனம் எழுபவர்கள் அவர்கள் சொத்தை மூன்றில் ஒரு பங்கு தான் கொடுக்க முடியுமே தவிர மற்றவை அவர்கள் குடும்பத்தாருக்கு போய்விடும். நேற்று கொடுத்த விளக்கம் அது ஏன் யூடியூப் ரிவ்யூ பண்ணிட்டு திரும்பி கொடுக்காம இருக்கான்னு தெரியாது. யாராவது நான் தெரியாமல் டெலிட் பண்ணேன்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு விஷயம் என்னன்னா, இப்பொழுது 2026க்கு எலெக்ஷன் நம்ம தேர்தல் வருது. 2026ன்னு ஒரு 6 மாதமும் வரப்போகிறது. அதற்காக எல்லா கட்சிகளும் வீறு கொண்டு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அவரவர்கள் செயல்பாட்டை சொல்கிறார்கள். சில பேர் அவர்கள் செயல்பாட்டை சொல்லாமலேயே அடுத்தவர்களின் குறைகளை சொல்லி ஓட்டு கேட்கிறார்கள். அது பத்தாது என்று பல காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது தமிழகத்தில். மக்களாகிய நாம் மிக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும், மிக கவனமாக பயணிக்க வேண்டும். ஏனென்றால் ஓட்டுக்காக, அதிகாரத்திற்காக அந்த மனிதர்கள் மத கலவரங்களை தூண்டுவதற்கான செயல்பாட்டில் ஈடுபடுகிறார்கள். ஒன்றாக வாழக்கூடிய தமிழகத்தில் அனைவரும் நாம் மக்களாகிய நாம் ஒன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கொருவர் உதவியும் செய்து கொண்டு வருகிறோம். சில நேரங்களில் அவர் இவர் வீட்டில் பெண் எடுக்கிறார், இவர் அவர் வீட்டில் பெண் எடுக்கிறார். அந்த அளவுக்கு தான் தமிழகத்தில் உறவுகள் சிறப்பாக ஒன்றிணைந்து வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஆனாலும் ஓட்டுக்காக சில கயவர்கள் மத கலவரங்களை ஏற்படுத்த கூடியதாக நான் எண்ணுகிறேன். ஏனென்றால் நான் நாள்தோறும் செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறேன். ஆகையால் கவனமாக நமக்கு ஆதரவு தருகிறார்கள், நமக்காக பேசுகிறார்கள், நமக்காக செயல்படுகிறார்கள் என்று எண்ணி அவர்களை நம்பி எந்த ஒரு காரியங்களும் மக்களாகிய நாம் செயல்படக்கூடாது.
உன் மனதிற்கு தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதை நாம் அறிவோம். இறைவனும் அதனை தான் சொல்லி கொண்டு வருகிறான். ஆகையால் மிக கவனமாக இந்த 6 மாத காலம் நீங்கள் அனைவரும் மக்களாகிய ஒற்றுமையுடன் செயல்பட்டு யாருக்கு நீங்கள் ஓட்டு போடணுமோ அவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கள் என்பதுதான் நான் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் மத கலவரங்களை உருவாக்கவும் சண்டையை உருவாக்கவும் அவர்கள் முனைகிறார்கள். ஓட்டிற்காக மனிதனை பலியாடாக ஆக்க துணிகிறார்கள். ஆகையால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவர்கள் 5 வருடங்களுக்காக இப்படிப்பட்ட இழிவான காரியங்களில் ஈடுபடும் பொழுது நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள யார் நல்லவன் யார் கெட்டவர் என்பதை தெரிந்து அவருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கள். அதே போல் உங்களுக்கு தேவையான மாற்றம் ஏறும் என்றால் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கள். அதை விட்டு விட்டு தேவையில்லாத அவர்களை சொல்லும் உணர்வு பூர்வமாக நீங்கள் உங்களை தூண்டி அதில் குளிர் காயலாம் என்று இந்த அரசியல்வாதிகள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அதில் பலியாடாக மாட்டி சிக்கி சின்னாபனமாக வேண்டாம் என்று நான் என் மாட்டு வண்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார் தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி வ காலு சமி'னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிஸ்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். வானவர் அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்கள் எவருக்கு வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்விட்டோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மேலே சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, வலிமை இல்லாத எங்கள் மேலே சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ்.
அவ்வளோதான். சரியா? எல்லோரும் வந்து நிம்மதியாக செய்யுங்க. நாங்கள் வந்து மாடுலாம் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க பாய்? நான் எந்த மாடும் வச்சில்லைங்க. நாங்கள் ஒரே ஒரு மாடு வச்சுருந்தேன், கன்றுக்குட்டி. அதுவும் சரியாக இது பண்ணல. காலையிலேயே மந்திரம் ஓத ஆரம்பிச்சிட்டிங்களே, ஆரம்பிச்சிட்டி. ஆமாப்பா, எங்களுடைய மார்க்கம் என்ன சொல்லுதோ அதை நாங்கள் செஞ்சே ஆகணும். அதனால் இனிமேல் இங்கே ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு தானே, மாடு ஊர் ஃபுல்லாக இருக்குங்க. நிறையா மாடு தெருவில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை வாங்கி ஓட்டுங்க. அதை போய் கரசனையாக செய்யுங்க. மாடுலாம் உங்களுக்கு தெரியும் மாடு யாருன்னு. அந்த மாடை போய் ஓட்டுங்க. ஓடி அதுக்கு சோறு கொடுத்து அதுக்கு நல்ல முறையாக காவந்து பண்ணுங்க. சரியா இல்லையா? அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது இன்ஷா அல்லாஹ். அதனால் அனைவரும் வந்து கவனமாக இருங்கள். தமிழ்நாட்டில் கவனமாக இருங்கள். மத கலவரங்களை உருவாக்கக்கூடிய வாதங்களையும் விவாதங்களையும் விதண்டவாதங்களையும் மக்களிடையே புகுத்தி கொண்டு வருகிறார்கள். ஆகையால் தமிழ் மக்களாகிய நாம் சுய சிந்தனையோடு செயல்பட்டு அந்த ஓட்டு பொறுக்கி கைவர்களை அறிந்து அவர்களை அடித்து விரட்டக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். ஏனென்றால் நல்லபடியாக ஒற்றுமையாக வாழக்கூடிய தமிழகத்தில் ஓட்டிற்காக, தன்னுடைய அதிகாரத்திற்காகவும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் மக்களை பலியாடக்கூடிய வாதங்களை வைத்து கொண்டு வருகிறார்கள். உணர்வுகளை தூண்டி கொண்டு வருகிறார்கள். எதிலும் சிக்கிவிடாதீர்கள் என்பதே என்னுடைய பிரதான வார்த்தையாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்றும் போல் இன்றும் நம்முடைய மாட்டு வண்டி பசங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் நன்மையையும் தீமையை தடுப்போம். ஆமாம், தைக்காலில் வந்து திருட்டு போயிடுச்சு. ஆமாம், நிறைய இடத்துல திருட்டு போய்கிட்டு திருட்டு விஷயம் நிறைய விஷயம் நடந்து கொண்டு இருக்கிறது. கவனமாக இருங்கள். சரியா? அரசாங்கம் தான் இதற்கு முடிவெடுக்க வேண்டும். அதே போல் போலீஸ்காரர்கள் தான், காவலர்கள் தான் இதற்கும் கவனமாக பார்த்து செய்ய வேண்டும். இது அவர்களுடைய என்ன சொல்கிறது பணி. அவர்கள் சிறக்க செய்ய வேண்டும். இது மக்களாகிய நாம் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இன்ஷா அல்லாஹ் கவனமாக இருங்கள். நல்லா நன்மையை உங்கள் தீமையை தருங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக பாடுபட்டு கொண்டு வருகிறோம், சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடைய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கியல் புரிவான் என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள். ஓட்டிற்காக நயவஞ்சகர்கள் அனைவரும் வேறு மாதிரி ஒரு காரியத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இங்கே யாரையும் எவனும் அழித்துவிட முடியாது. இது அவரவர்கள் நாடு. ஆகையால் கவனமற்று இருக்காதீர்கள், சிந்தனையோடு இருங்கள், சிறப்பாக செயல்படுங்கள். எவனையும் நம்பிவிடாதீர்கள். உங்களுக்கு தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதை உன் உள் உணர்வு சொல்லும். அவனுக்கு ஓட்டு போடுங்கள், அவ்வளோதான். சரியா? இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அது குத்துது இது குத்துது குடையுது குடையுதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. சரியா? நல்லது. அடுத்த நேரலை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது மாட்டுக்கார பசங்க இல்லை, மாட்டு வண்டி பசங்க. இன்ஷா அல்லாஹ். டாட்டா பாய். அனைத்து வந்து யார் ஆரிப் வந்திருக்கீங்க, அலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜுலை ஹைப்பா வந்திருக்கீங்க. குமார் தானே? ஆமாம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி வந்ததுக்கு மிக்க நன்றி.